ஒரு வியாபாரி கங்கையில் குளிக்கிறதுக்கு போனார். அவர் குளிச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு அழகான கைத்தடி தண்ணியில் மிதந்து வந்தது. அதை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த கைத்தடியை அவர் பிடிச்சிட்டு அது குளிச்சு முடிச்சுட்டு கரையேறுறதுக்கு வரார். வரும்பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு சுழல்ல மாட்டிக்கிறார். இப்போ அவருக்கு உயிரை காப்பாற்றிக்கணுன்ற ஒரு இக்கட்டான நிலைமை. ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி சுழல்லேருந்து வெளியில வந்துடுறாரு. ஆனால் அவர் கையில இருந்த கைத்தடி தண்ணியில போயிடுச்சு. அவர் கரைக்கு வந்துட்டார். வந்துட்டு ஓன்னு அழறார். ஐயோ என் கைத்தடி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழறார். இதெல்லாத்தையும் ஒரு துறவி பார்த்துட்டு இருக்காரு. அந்த துறவி கேட்குறாரு, நான் இங்கேயே தான் உட்காந்துருக்கேன், நீங்கள் போகும்பொழுது பார்த்தேன் உங்களை, நீங்கள் வெறும் கையோட தானே போனீங்க, இப்போ வரும்பொழுது நான் கைத்தடியை விட்டுட்டேன்னு சொல்லி அழறீங்களே, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த வியாபாரி சொல்கிறாரு, நான் குளிக்க போகும்போது வெறும் கையோட தான் போனேன், குளிக்கும் பொழுது ஒரு அழகான கைத்தடி எனக்கு கிடைச்சிது, நான் அதை எடுத்துட்டு வந்தேன், வரும்பொழுது எதிர்பாராத விதமாக சுழல்ல மாட்டினேன், உயிரை காப்பாற்றிக்கிற ஒரு போராட்டத்தில் நான் கைத்தடியை விட்டுட்டேன், இப்போ அது என்னை விட்டு போயிடுச்சு, இதான் நடந்தது அப்படின்னு சொல்லி அழறார். அந்த துறவிக்கு இதை கேட்ட ஒரே சிரிப்பு, வாய் விட்டு அவர் சிரிக்கிறார். இந்த வியாபாரிக்கு ஒன்றும் புரியல. துறவி சொல்றாரு, கொஞ்ச நேரம் யாரோட கைத்தடியோ கொஞ்ச நேரம் வச்சிருந்ததுக்காக அது உங்களோடதுன்னு சொல்லி நீங்க உரிமை கொண்டாடுறீங்களே, அது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் தெரிஞ்சாலுமே கூட அந்த வியாபாரிக்கு ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தது. இது வியாபாரிக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அப்படிதான். வாழ்க்கை அப்படிதான், நிரந்தரம் இல்லைன்னு தெரியும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் நம்மளது அப்படின்னு சொல்றோம், இல்லை அடுத்தவங்களோடத நமக்கு உடைமையாக்கிக்கணும் அப்படின்னு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறோம். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள், நான் என்னோடது, எனக்கு, ஐயோ என்னை விட்டு போயிடுச்சே அப்படின்றதெல்லாம் நம்மளே நிரந்தரம் இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம கூட இருக்கிற எதுதான் நிரந்தரம், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். வணக்கம்.